ஆளு.
ஆய் ஆனா என்ன சவுண்ட் பயங்கரமா இருக்கு? ஏய், என்ன சவுண்ட் அதிகமா இருக்கா? போடே. ம் சரி. ஆனா உங்க பேரு பேரு என்ன?
சக்திவேலு.
என்ன சவுண்ட் குறையுது?
சக்திவேலு.
நல்லா சவுண்டா சொல்றேன்.
சக்திவேலு.
சக்தி பத்தியாடா?
சக்திவேல்.
எப்படி வேலு?
சக்திவேலு.
சக்தி வேலு. எந்த ஊரா உனக்கு?
ஓட்டி.
ஓட்டியா ஊட்டியா?
ஊட்டி.
ஊட்டி.
ஊட்டி ஊட்டி.
எப்படி செத்த?
நான் சுருக்கு போட்டு செத்தேன்.
சுருக்கு போட்டு செத்த. சாகும்போது என்ன வயசு?
எனக்கு இருபத்தி ஒன்று.
சத்தம் இருபத்தி சத்தம் இருபத்தி ஒண்ணு.
ஒன்று.
இருபத்தி ஒரு வயசுல ஏன்டா சத்தியவேலு தூக்கு போட்டு செத்த?
எங்க அப்பா மருந்து குடிச்சதுனால வேதனை ஆகி போச்சு.
அரு அப்பா மருந்து குடி செத்தாரா? ஏங்கன்னு செத்தாரு அப்படி?
எங்க அப்பாவுக்கு சோகம் சோகம் மேல சோதனை சோகம்.
என்ன சோதனை, என்ன சோகம்? ஏண்டா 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 உன் உன் மயன் இப்படி அழுகுறான?
அங்கெல்லாம் கேட்கக்கூடாது.
என்னடா காரணம்?
கேளுங்க.
இங்க வாடா. சத்தியவேலு மயந்திரடா இல்லையா?
ஏன்னா ஆ தெரியல.
சம்பந்தம் இல்லையா? அதுக்கு ஒப்பனா பாரு. அது யாரு? அப்பனா யாரு?
அப்ப
வாடா, மயம் வந்துருக்காண்டா, வாடா, கூப்பிடு, வாடா, அப்பனை கூப்பிடு, வாடா.
வாடா.
ஏன்டா சத்தியவேலு மருந்து குடிச்சு?
நான் எங்கே எப்படி
எதுக்குடா சத்த நீ?
ஏ
நீ எத்தனை எல்லாம் நடக்காது.
நான் எதுக்கு சாகுறேன்? நான் உயிரோட தானே இருக்கேன். ஐயோ.
கேளு, நல்லா வெக்க வர கேளு, கேளு.
ம்
ஏன்டா சத்தியங்களை விட்டுருன்னு கேளு.
இல்லை, நான் சாகலையே.
அட மானம் இருக்கா சூடு இருக்கான்னு கேளு.
எங்க அப்பா நல்லா வாழ்ந்துவேன், நல்லா இருந்தது.
சரி கேளு, அவனை கேளு முதல்ல. ஏன்டா அப்படி செத்த?
ஏன்டா சத்த?
ஏன்டா செத்த?
நான் எங்கே சாகலையே? நான் உயிரோடு தானே இருக்கேன்.
மானம் கெட்டவனே, மானம் கெட்டவனே, மானம் கெட்டவனே, குடிகார போயல,
மானம் கட்டவனே,
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன்டா என்னை விட்டு செத்த?
ஏன்டா சத்த?
நான் எதுக்கு சாகணும்?
நல்லா பாரு, அவன் தாங்க போனா நல்லா பாரு. இல்ல அப்புறம் எப்படி கேட்ட?
நீ கேட்கணும்.
ஏய், நான் கேட்க சொன்ன கேட்டுதான் கிடக்க. அப்பாடி பத்தியா, நான் ஒண்ணு நினைச்சிட்டேன், இருந்தாலும் இருக்கிறது கொல்ல போயிடா இருக்கேன், அப்படா இருந்தாலும் இருப்பான்னு நினைச்சேன். சந்தேகம் வந்துருச்சு எனக்கு.
நான் பேசாதீங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். நீ செத்தைய நினைச்சுப்பா.
செத்து மூணு வருஷம்.
மூணு வருஷம். அந்த பொண்ணுக்கு உனக்கு என்னப்பா சம்பந்தம் சத்தியவேலு? ஏய் நல்லா அழகா இருக்கான்டா, அன்பான பையன்டா.
எங்க மாமம்மா அத்தை.
அத்தையா?
ஆமா.
டேய் எங்கப்பா உங்க பொண்ணு புருஷன் எங்க? என்ன அத்தைங்க நானே மாமன் சொல்றான் சத்தியவேலு? அத்தைங்க நானே எப்படி?
ஏடா
மாமா,
மாமா பேசுங்க பேசுங்க.
எங்க குடும்பம் எல்லாம் வீணாகி போச்சா மாமா.
அதுக்கு நான் என்ன பண்றது? நீங்க ஆ?
உண்மையில உன் மருமையன் தானா?
ஆ?
மாமங்கிறான மருமையனா?
ஆமாங்க.
அப்படி போடுறாரு. சொந்தக்கார விட்டு தான் வந்திருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசுங்க பேசி பிடிங்க, வாங்க வாங்க.
இப்போ புடிச்சிட்டு எங்க குடும்பத்தை வாட்டினா நீ நாங்க என்ன பண்றோம்?
எங்க போறேன்னு தெரியல. அத்தை வந்துச்சு அந்த நேரம் நான் வந்தேன்.
ஆ?
அட அத்தை மேல வரலாமாடா? சூடு கட்டவன, சொன்ன கட்டவன.
ஆ?
வேதனை யாருகிட்ட சொல்றதுன்னு தெரியல.
அத்தை கிட்ட வரலாமா முதல்ல?
வந்துட்டு
ஏண்டா இப்படித்தான் உன் பிள்ளை வளர்ப்பியா?
நாங்க ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்படுறோம் உனக்கே தெரியும் தானே.
ஏண்டா இப்படித்தான் வளர்க்க முடியாது.
அப்படியெல்லாம் வளர்க்க முடியாது.
ஏற்றி விட்டாங்கப்பா.
ஏ ஏவலை ஏத்தி விட்டாங்க, அதனாலதான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு சத்தியவேலு ஏவலாக வந்து? சரி, ஏவலாக ஏத்தி விட்டாங்கல்ல, இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான்
அப்படியே ஏவல் பண்ணாங்க?
நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிதான்.
ரொம்ப நல்லா இருக்கான்னு இப்ப நாசம் ஆகிட்டிய.
ஆமாம், குட்டிச்சவர் ஆக்கிட்டேன்,
கை தட்டுறான் உன் மகனுக்கு.
அப்படி அழகாங்க
இப்படியா புள்ள நீ என்ன கை தட்டுற?
குட்டிச்சவர் ஆக்கிட்டேன். நான் சாதிச்சுட்டேன். எடுத்துட்டு போவான்னு நினைச்சேன். ஆ, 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 சாதிச்சேன்.
சத்திவேலு சாதிச்சிட்டியா? என்ன கெடுதல் பண்ணிருக்க?
மிஷின்ல கொண்டு போய் கைவிட்டேன், ரத்தமா கொட்டுச்சு.
என்ன மிஸ் இல்ல? என்ன மிஸ் இல்ல?
முடி கொண்டு போய் சுத்துனேன்.
எதுல என்ன மிஷினு?
எடுக்கு மிஷின்ல, ஜூஸ் மிஷினு, கரும்பு ஜூஸ் மிஷினு.
என்ன ஜூஸ்? கரும்பு அதுல தான்டா காலியா.
நல்ல பெரிய
சரி, அப்புறம் இதெல்லாம் உங்க வேலை தானா?
ஆ, அந்த ஆத்தா பண்ணாடி ஆத்தா வந்து ரெண்டு ரெண்டு தடவை காப்பாத்திட்டு போயிட்டான்.
வேற? ஓஹோ, பண்ணாரியா வந்து காப்பாத்திட்டு போயிருச்சு.
ஆ, காப்பாத்திட்டு போயிட்டான், இல்லாட்டி தூக்கிட்டு போயிட்டான்.
எங்க தூக்கிட்டு போயிருப்ப?
ஆ, என்ற வா ஜனத்தையே தூக்கிட்டு போயிருப்பேன்.
எப்படி போடுறான் சத்தியவேலா மயன் எப்படி வளர்த்துருக்க? சரி, ரைட்டு, இருக்கட்டும். வேற என்ன கெடுதல் பண்ண?
ஒன்றும் இல்லை, பண்ணிட்டுப்பா.
ஒண்ணு இல்லாம பண்ணிட்டேன். சரி, நடந்த நடந்து பண்ணிட்டேன்.
பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
எப்படி தெரியாம இந்த உடம்புல இத்தனை வருஷமா இருந்தா ஒரு நாள் தெரியாம எப்படி இருந்தா உங்களுக்கு தெரியாம
மூணே கால் வருஷம் இருந்தேன். இப்போ என்னை அவங்க ஓவரா பண்றாங்க, எடுத்துட்டு வான்னு.
என்ன பண்ண அவங்களா எடுக்க சொல்றாங்களா?
ஆமா, ஆ, உயிர் எட்டு வாங்குறாங்க.
சரி, இந்த பிள்ளைய கொண்டாந்து இங்க ஒப்படைச்சிட்டாங்க. சமயத்து மாரியம்மன் பாடிக்கிற பிள்ளைங்க ஒப்படைச்சிட்டாங்க. சரி, என்னமே எடுத்து போக முடியுமா உன்னால? முடியுமா? சொல்ல முடியுமா? அது ஏன் கோன்ற? முடியுமா முடியாதா மட்டும் சொல்லு. முடியுமா முடியாதா? முடியாது. சரி, வந்தது வந்துட்டு அவனை வந்தா இருந்தாலும் நான் ஏதாவது கொடுக்கணும் சிறப்பு. உனக்கு என்ன வேணும் சத்திவேலு?
சேவல் ரத்தம்.
அதை என்ன பண்ணணும்? சேவலை என்ன பண்ணணும்?
நான் குடிக்கிறேன்.
குடிக்கிறியா?
ஆ
அவள் அந்த அளவுக்கு உனக்கு பவர் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், ம்,
கடிச்சு குடிச்சுக்கிறியா? அப்படியா? அதை குடிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ற?
போயிடுறேன் போயிடுறேன்.
நேரம் எங்கே போற? திரும்ப அந்த புண்ண மேல வரக்கூடாது, சரியா? எவன் அனுப்புனா அவன்கிட்டே போயிரு. உங்க ஒப்பனை கூட்டி போயிடுறியா?
வேண்டாங்க,
உங்க ஒப்பனை எதனால வேண்டாம்?
பாவம், ஏற்கனவே பாவத்தில் தான் போயிட்டான்.
பாவம் போயிட்டு போறேன், பொழைச்சிட்டு போனேன். இந்த அப்ப இந்த அப்ப எங்க இருக்கிறப்ப ஏன் அம்மாட்டே இருக்கிற உத்தரவு கொடுத்துருச்சு.
இந்தப்ப வேண்டாம், அம்மாகிட்டயே
அது மேல யார் இருக்காங்களா?
இருக்காங்க.
யாரு யாரு?
முனிய சாமி.
முனிய இருக்கா?
ஆ இருக்கு.
வேற முனிய மட்டும்தான் இருக்கானா? குடிகாரன் இல்லையா? இப்ப முனியன் தானா இருக்கேன். அப்படியே கண்ணு சிவக்குமே, அப்படியே கக்கன்னு குடிகாரப்ப. சரி, ரைட்டு. இப்ப சேவலை கடிச்சு குடுக்கிறீங்களா?
ம்.
ரைட்டு. கொண்டாங்க சேவலை. ஒரு ஒரு நம்ப முடியாது, உன்னை நம்ப முடியாதா? புள்ளைய நம்ப நெட்டையா குட்டியா நம்ப கூடாது.
முடிக்கெல்லாம் போனது
இந்த அப்படி கடிச்சு குடி, நல்லா கடிச்சு கடற்கடன்னு குடி. அதையும் எடுக்கிறேன்.
நல்லா குடிச்சுக்க, கட்ட கட்டன்னு குடி, ஆத்திரத்தெல்லாம் தீர்த்துக்க. கரும்பு மிசில விட்டு ரத்தத்தை குடிச்சிருக்க, மனித ரசம் முடிய எடுத்து விட்டுருக்க. நல்லா வேண்டாம், நல்லா வேண்டாம். சத்தியம் மட்டும் போயிடுறியா?
ஆ
வா சுடதை முக்காலும் சத்தியமா இங்க வா.
முக்கால் சத்தியமா.
தண்ணி கொஞ்சம் கொண்டா மாட்டாங்க கேள. சத்தியவேலே நல்லா நடக்கிறிய.
ம்
வண்டியை நல்லா ஓட்டுவியா?
வண்டி ஓட்டுவேன், நான் லாரி ஓட்டுவேன்.
என்ன வண்டி ஓட்டுவ? எப்படி ஓட்டுவ? லாரி எப்படி ஓட்டுவ? எப்படி கேர் போடுவ?
இப்படி
கேர் எப்படி போடுவ? ம் எப்படி எப்படி எங்க ஓட்டு?
இப்படி ஓட்டுவேன்.
எவ்வளவு ஸ்பீடா போதும் பாப்பா.
ம்
ம் சவுண்ட் எப்படி வரும் வண்டி? அது டூ வீலர் சவுண்ட் இல்ல அது.
பேம் பேம் ஆறணும்.
அப்படின்னா என்ன? ஆ அடுத்த ஆறு என்ன?
ம் ஆமாம், இப்படி திரும்புவேன்.
அப்படிதான் ஓட்டுவியா? முக்களை போய் எப்படி திரும்புவ? அப்படி திரும்ப யார் மேல இடிச்சிருக்கியா? யாரும் இடிச்சிருக்கியா?
வீட்டில்
நல்ல டிரைவர் நீ. நைட்டு போட தூக்கம் வந்தா என்ன பண்ணுவ?
நான் நைட்டு போக மாட்டேன்.
நைட் பவரமான டிரைவர் ராஜு, நைட் போக மாட்டேன். மரத்துலேயும் ஆறு நடி.
பேம் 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 பேம்.
ஆ ஆ நல்ல சவுண்ட் ஆடி. ஏ குதிக்க போறோம். ஓரம் போடாது, ஓரம் போடாது, சொல்லு. ஓரம் போடா. அடிச்சு.
போ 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 போ.
ஏ ஏ ஓரம் போ, ஓரம். அடி விட்டுரு, அடி விட்டுறாது, அடி விட்டுரு. ஆ சரி. சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா?
சமயபுரம் தாத்தா மேல சத்தியமா,
கரு பாடி கருப்பம்ல சத்தியமா?
பாட்டி கருப்பு மேல சத்தியமா, கும்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, இந்த ஆட்டி படைச்சது போதும், எங்கள் அத்தையை ஆட்டி படைச்சது போதும்.
இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா? இந்த பிள்ளை ஆட்டி படைச்சது போதும், இங்க அத்தையை ஆட்டி படைச்சது போதும். எந்த மந்திராலயம் அனுப்பணும் அங்கேயே போயிடுறேன், இனிமே வர மாட்டேன்.
எந்த மந்திரவாதி அனுப்புனானோ அங்கேயே போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
அடுத்த ஆள் வா. வண்டி மாதிரி ஓட்டி விளையாடி அடி.
நான் போட மாட்டேன்.
அடுத்த ஆள் வா. அப்படி அடி, அப்படி வா. அப்படி. ஆய்.